அனைவருக்கும் வணக்கம். நான் தீப சுகுணா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா கிட்னி ஸ்டோன், அதாவது வந்து சிறுநீரக கல்லுக்கு எப்படி வந்து இயற்கையான முறையில், அதாவது வீட்டிலேயே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், ஜஸ்ட் வந்து வீட்டில் எளிமையான முறையில வந்து நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலான்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கிட்னி ஸ்டோன் வந்து வந்திருக்கு அப்படின்னா நிறைய தண்ணி வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் வரைக்கும் தண்ணி வந்து ரெகுலரா எடுத்துக்கிட்டே வரணும். என்ன ரீசன்னா, இந்த மாதிரி தண்ணி அதிகமாக குடிக்க குடிக்க நம்மளோட கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஈஸியாகவே உடஞ்சி வெளியே வர்றதுக்கும், அட் the same time வந்து நம்ம வந்து யூரின் ஜஸ்ட் லைக் வந்து கிட்னி வந்து ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நம்மளோட யூரினை வந்து நல்லா டைல்யூட் பண்ணி விடுறதுக்கு இந்த தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ வாட்டர் இன்டேக் வந்து மேக்ஸிமம் வந்து டூ டு த்ரீ லிட்டர்ஸ் வரைக்கும் டெய்லி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது என்னன்னா லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸ் வந்து ரெகுலராகவே எடுத்துக்கோங்க. கிட்னி ஸ்டோன் வந்துச்சுன்னா ஒரி பண்ண வேண்டாம், கண்டிப்பா லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு லெமன் எடுத்து தண்ணியில நல்லா புழிஞ்சு விட்டுட்டு ரெகுலராகவே குடிச்சிட்டு வர மாதிரி பாருங்க. இந்த மாதிரி லெமன் ஜூஸஸ் வந்து எடுத்துக்கிறனாலே நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஈஸியாக உடஞ்சும். சில